அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம டிவைன் எனர்ஜி யூடியூப் சேனல்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவை பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இன்னைக்கு வாழ்க்கையில எல்லாருக்கும் ஏதோ ஒரு கஷ்டம் இருக்கு. ஒரு சிலருக்கு தொடர்ந்து கஷ்டங்கள் வந்துகிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு ஒரு கஷ்டம் போனா இன்னொரு கஷ்டம்னு சொல்லி லயன்ல அடுத்தடுத்து கஷ்டங்கள் மாத்தி மாத்தி வரும். இன்னும் ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா சமாளிக்கவே முடியாத பிரச்சனை, அதுவும் ஒரே சமயத்துல எந்த பிரச்சனைய பாக்குறதுனே தெரியாத அளவுக்கு வாழ்க்கையில கஷ்டங்களை அனுபவிச்சிட்டு இருப்பாங்க. இப்படிப்பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு காரணமா கெட்ட சக்திகள் அமையுது. அது என்ன கெட்ட சக்திகள்னு பாத்தீங்கன்னா, அடுத்தவங்க நம்மளை பார்த்து ஏக்க பெருமூச்சு விட்டா கூட அது நமக்கு கெட்ட சக்திகளை கொடுக்கும், நம்ம வாழ்க்கையில கஷ்டங்களை ஏற்படுத்தும். நம்ம ஜாதகத்துல மோசமான சூழ்நிலை இருக்கும்போது, அதாவது நமக்கு கஷ்ட காலம் வரக்கூடிய நேரத்துல இந்த மாதிரியான ஏக்க பெருமூச்சுகள் கூட நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னும் கொடுமை என்னன்னு பாத்தீங்கன்னா, இவனுக்கு வந்த வாழ்வை பாருன்னு சொல்லி இன்னைக்கு நிறைய பேரு பொறாமப்படக்கூடியவங்க இருக்கத்தான் செய்யறாங்க. அதே மாதிரி அடுத்தவங்க இவன் கெட்டு போகணும்னு சொல்லி நினைக்கக்கூடிய எண்ணமும் நமக்கு விடக்கூடிய சாபமும் கெட்ட சக்திகளாதான் மாறும், வாழ்க்கையில கஷ்டங்களை தான் கொடுக்குது. இன்னும் அடுத்த கட்டம் செய்வினை. இதனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் ஏராளம்னே சொல்லலாம். இன்னைக்கு நாம படுற கஷ்டத்துக்கு இந்த மாதிரியான கெட்ட சக்திகளும் ஒரு காரணமா தான் அமையுது. செய்வினையெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கேட்டீங்கன்னா, இந்த உலகத்துல எந்த அளவுக்கு நேர்மறை ஆற்றல் இருக்கோ அந்த அளவுக்கு எதிர்மறை ஆற்றலும் இருக்கதான் செய்யுது. அதனால செய்வினை இருக்கா இல்லையாங்கிற டாபிக் குள்ள நம்ம போக வேண்டாம். தொடர்ந்து ஒண்ணு மாத்தி ஒண்ணு கஷ்டம் வருதுன்னா அதுக்கு இந்த கெட்ட சக்திகள் காரணமா இருக்கும். இன்னும் சொல்ல போனா, நாம தெருவுல நடந்து போகும்போது யாராவது சுத்தி போட்டிருக்காங்கன்னா நம்ம தெரியாம அதை மிதிச்சா கூட அதோட பாதிப்பு நமக்கு ஏற்படதான் செய்யுது. அதனால இப்படிப்பட்ட கஷ்டத்துல இருந்து நமக்கு விடுதலை கிடைக்கிறதுக்கு நாம என்ன பண்ணணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இப்ப நான் சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். தொடர்ந்து கஷ்டம் இருக்கு, சமாளிக்கவே முடியாத சூழ்நிலை இருக்குன்னு சொல்றவங்க ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி நான்வெஜ் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு எந்த ஒரு தாந்திரிக பொருளும் நமக்கு தேவை கிடையாது. இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுக்க போற படத்தை பார்த்து அந்த ஸ்கிரீன்ல படத்துல இருக்கக்கூடிய வார்த்தையை மட்டும் நீங்க சொன்னா போதுமானது.
இந்த பரிகாரத்தை எந்த நாள்ல இருந்து வேணாலும் செய்ய ஆரம்பிக்கலாம், எந்த நேரத்துல வேணாலும் செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. இந்த வீடியோவை பார்த்து முடிச்ச உடனேயே கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். சரி, இப்போ நான் ஸ்கிரீன்ல உங்களுக்கு ஒரு எனர்ஜி சர்க்கிள் கொடுக்கறேன். உங்களால முடியும்னா இந்த எனர்ஜி சர்க்கிளை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி என்னால பிரிண்ட் அவுட்லாம் எடுக்க முடியாதுங்கன்னு சொல்றவங்க இந்த எனர்ஜி சர்க்கிளை, அதாவது இந்த வீடியோவை அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்க மொபைல் போன்ல சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு ஃப்ரீயா டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் இந்த படத்தை பாருங்க, அதாவது எனர்ஜி சர்க்கிளை பாருங்க. இப்படி பார்க்கும்போது அந்த எனர்ஜி சர்க்கிள்ல இருக்கக்கூடிய வார்த்தைகளை நீங்க சொல்லுங்க. அதாவது ஸ்விட்ச் வேர்ட் பிரேஸ இங்க நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த எனர்ஜி சர்க்கிள்ல இருக்கக்கூடியதுதான் ஸ்விட்ச் வேர்ட் பிரேஸ். பொதுவா ஒரு ஸ்விட்ச் வேர்டை நாம சொன்னோம்னாலே அது சுவிட்ச் போட்ட மாதிரி இன்ஸ்டன்டா நமக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். இங்க நிறைய ஸ்விட்ச் வேர்டு சேர்ந்து ஸ்விட்ச் வேர்டு பிரேஸாவே நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த படத்தை நீங்க பார்த்துக்கிட்டே இந்த வார்த்தைய, அதாவது ஸ்விட்ச் வேர்டை சொல்லும் போது நமக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா, முதல்ல உங்ககிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் உங்களை விட்டு அலறி அடிச்சு ஓடும். அடுத்தடுத்து கெட்ட சக்திகள் உங்களை வந்து அண்டாம இருக்கிறதுக்கான பாதுகாப்பை இந்த சுவிட்ச் வேர்டும் இந்த எனர்ஜி சர்க்கிளும் உங்களுக்கு கொடுக்கும். அடுத்த விஷயம் பாத்தீங்கன்னா, இந்த கெட்ட சக்திகள்னால ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், அதாவது இப்ப நீங்க அனுபவிச்சிட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கான தீர்வும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வகையில தான் இப்ப நான் கொடுத்திருக்கக்கூடிய எனர்ஜி சர்க்கிளும் இந்த சுவிட்ச் வேர்டும் உங்களுக்கு வேலை செய்யும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எந்த நாள்ல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை ஆரம்பிக்கலாம். தொடர்ந்து எத்தனை நாட்களுக்கு செய்யணும்னு கேட்டீங்கன்னா எத்தனை நாட்கள் வேணாலும் நீங்க செய்யலாம். எந்த ஒரு எண்ணிக்கை கணக்கும் வச்சுக்காதீங்க. இப்போ ஒரு கஷ்டம் போச்சுன்னா திரும்பி 4-5 நாள் கழிச்சு நம்ம கிட்ட ஏதாவது கெட்ட சக்திகள் சேரத்தான் செய்யும். அந்த மாதிரியான கெட்ட சக்திகளை வெளியில தள்ளுறதுக்காக தான் ஒவ்வொரு மாசமும் அமாவாசை நாள்லையும் அதே மாதிரி ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை நாள்லையும் நாம சுத்தி போடுறோம். இன்னைக்கு எல்லாருமே இந்த மாதிரி சுத்தி போடுறது கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய லைஃப் ஸ்டைல்ல அது பாசிபிளாவும் இருக்கிறது கிடையாது. அதனால தொடர்ந்து இந்த படத்தை பார்த்து இந்த வார்த்தைய சொல்லுங்க. எத்தனை முறை இந்த வார்த்தைய சொல்லணும்னு கேட்டீங்கன்னா இதுவும் உங்க விருப்பம்தான். உங்களுக்கு எவ்வளவு நேரம் டைம் இருக்கோ அவ்வளவு நேரம் சொல்லலாம். உங்க மனசுக்கு போதும்னு தோணும் அது வரைக்கும் இந்த வார்த்தைய சொல்லுங்க. வாழ்க்கையில நிறைய கஷ்டம் இருக்கு, தொடர்ந்து கஷ்டத்தை மட்டும்தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்றவங்க தவறாம தொடர்ந்து இந்த படத்தை பார்த்து இந்த வார்த்தைய சொல்லுங்க. மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.